அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காரியங்களை ஒரே ஆள் செய்கிறார். முதலாவது காரியம் 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா தாவீதை குறித்து நம்ம பார்க்கிறோம். தாவீது ராஜாவாய் ஆவதற்கு முன்பாக சவுல் ராஜாவுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டே இருக்கிறாரு. அப்ப யோனத்தான் அவருக்கு உதவி செய்கிறாரு. உன்னுடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி உதவி செய்யும் பொழுது யோனத்தான் காலத்திற்கு பின்பு தாவீது ராஜாவாய் வர்றாரு. ராஜாவான பிறகு யோனத்தான் வம்சத்துல யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்கும் பொழுது அவருடைய மகன் மேவிபோசேத் இருக்கிறார் சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அதை கேட்டு அவர் என்ன பண்றாரு, மேவிபோசேத்தை வரவழைச்சு தன்னோடு கூட அரண்மனையில தங்க வைக்கிறாரு. தன்னோடு கூட பந்தி இருக்கும்படியாக கனம் பண்ணுகிறார். எப்ப யோனத்தான் அவருக்கு நன்மை செய்தது நிமித்தமாக யோனத்தான் வம்சத்துக்கு தாவீது ராஜா என்ன பண்றாரு, நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அதே தாவீது ஒரு காரியத்தை செய்கிறாரு. 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா பத்சேபாள், உரியா அப்படிங்கிற இரண்டு கேரக்டருங்க. பத்சேபாலோடு தவறு செய்கிறார், உரியாவை கொல்கிறார். இந்த இரண்டு காரியத்தை செய்த நிமித்தமாக தாவீது ராஜாவுக்கு கடைசி காலங்களில நிம்மதி இல்லை. பிள்ளைகளால இந்த பிரச்சனைகள் வந்துச்சு. அவர் என்ன தவறு செய்தாரோ அதையே அந்த பிள்ளைகளும் தொடர்ந்து செய்தாங்க. இது நிமித்தமாக அவர் குடும்பம் பாதிப்பா இருந்தது, ஆசீர்வாதம் இல்லாமல் இருந்தாங்க. அதே போலதாங்க நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதமா இருக்க வேண்டிய நேரத்துல நம்ம ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அநேகருக்கு அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பகிர்ந்து கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதமா இருக்குங்க. நம்ம நன்மை செய்கிறவர்களா இருந்தோம்னா மற்றவர்கள் நமக்கு நன்மை செய்கிறவர்களா மாறுவாங்க. நம்ம தீமை செய்தோம்னா மற்றவர்கள் நமக்கு தீமை செய்வாங்க. ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துல நம்ம தவறுறோம்? நம்ம நன்மை செய்கிறவர்களா இருந்தா ஆண்டவரே நாங்கள் நன்மை செஞ்சிட்டோம், எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. தீமை செய்திருந்தீங்கன்னா ஆண்டவரே இந்த தீமையிலிருந்து இனிமேல் நான் தீமை செய்யாதபடி என்னை தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே, இனிமேல் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபம்.